எது நடந்தாலும் அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹி ஓ இன்னா இளைகிராஜ் அவுன் எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என்னுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயிருவேன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போகிற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமாக இருக்காது உளவியலாளர்கள் சொல்கிறாங்க நெஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசில இந்த மனசாலே இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லையும் சொன்னேன் ஒரு கவுன்சலிங் ஒரு மோயிரம் காணலை ரிங் காணலைன்னு ஒரு ஆள் வந்தால் அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அழுந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கு அதில் ஒரு மெத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணல தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முல்ல ஒழிச்சு வச்சுருங்க அவங்கள குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லுவோம் அவர் காப்பையும் ஒழிச்சு வச்சுருவாரா போகிற பொம்பளை என்ன ஆயிடுவா போய் தேடி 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 பார்த்து வந்தத விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்ததை தான் இப்ப காப்பு சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பை அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புலக்கு கவலை மறந்துடும் காப்பை கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டோம் அது ஏழாயிரம் தானே அது பத்தாயிரம் தானே இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கு இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்தொட்டு பரவாயில்ல நோய் பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போயிருங்க அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும்